என்ன தொடாம நடிக்கணும். சந்திரபாபுவுக்கு கண்டிஷன் போட்ட எம்ஜிஆர் பட நடிகை காரணம் என்னன்னு தெரியுமா? தமிழ் சினிமாவில பழம்பெரும் நடிகரா இருந்தவர் டி.ஆர். மகாலிங்கம். பல வெற்றி படங்களை கொடுத்திருக்கக்கூடிய இவர்கிட்ட உதவியாளரா இருந்தவர் தான் சந்திரபாபு. தமிழ் சினிமாவில முக்கிய நடிகர்கள்ல ஒருத்தர் சந்திரபாபு. பல படங்கள்ல காமெடி, குணச்சித்திரம் அப்புறம் பல்வேறு கேரக்டர்ல நடிச்சிருக்கக்கூடிய இவரு ஒரு நடிகை கூட இணைஞ்சு நடிக்கும் போது அவர் என்ன தொடாம நடிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழ் சினிமாவுல பழம்பெரும் நடிகரா இருந்தவர் டி.ஆர். மகாலிங்கம். பல வெற்றி படங்களை கொடுத்திருக்கக்கூடிய இவர்கிட்ட சந்திரபாபு உதவியாளரா இருந்தாரு. பாட்டு பாடுறதுல ஆர்வம் கொண்ட இவரு தன்னோட குடும்பம் வறுமையில இருந்தப்போ தான் பாட்டு பாடி கிடைச்ச 200 ரூபாய் பணத்துல ஆங்கில பாடல்களை கேட்கக்கூடிய ஆர்வத்தின் காரணமா புது கிராமபோன் ஒண்ணு வாங்கியிருக்காரு. நைட்டு முழுக்க பாடல் பாடிட்டு காலையில 6 மணிக்கு தூங்கி மதியானம் 12 மணிக்கு விழிக்கிறதா சந்திரபாபுவோட வழக்கமா இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாம சந்திரபாபுவோட அப்பா அவரை தினமும் திட்டிக்கிட்டே இருந்திருக்காரு. ஆனாலும் சந்திரபாபு தன்னோட ஆர்வத்தின் மிகுதியால அதை கண்டுக்காம தன்னோட திறமையில கவனம் செலுத்தியிருக்காரு. தன்னோட உதவியாளரா இருந்துகிட்டு பாடிக்கிட்டே இருக்கானே அப்படின்னு யோசிச்ச டி.ஆர். மகாலிங்கம் அவருக்கு தன்னோட படத்துல வாய்ப்பு கொடுத்திருக்காரு. 1947வது வருஷம் வெளியான தன அமராவதி அப்படிங்கிற படத்தின் மூலமா தமிழ் சினிமாவில அறிமுகமான சந்திரபாபுவுக்கு 1951வது வருஷம் மோகன சுந்தரம் அப்படிங்கிற படத்துல நடிக்க வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அதுக்கப்புறமா மூன்று பிள்ளைகள் அப்படிங்கிற படத்துல நடிச்சிருக்காரு. இந்த படம் 1952வது வருஷம் வெளியான நிலையில அதே வருஷம் டி.ஆர். மகாலிங்கம் தயாரிப்பு, இயக்கம் அப்புறம் நடிப்புல வெளியான படம் தான் சின்னத்துரை. டி.ஜி. லிங்கப்பா இசையமைச்ச இந்த படத்துல சந்திரபாபு ஒரு பாட்டை பாடியிருந்தாரு. போடா ராஜா பொடிநடையாக அப்படின்னு தொடங்குற இந்த பாட்டை பாடியிருந்தாரு. இந்தியாவிலேயே முதல் முறையா யூட்டலிங் பாட்டை பாடினதும் ஆங்கில பாடல பாடினதும் சந்திரபாபு தான். அதே மாதிரி முதல் வெஸ்டர்ன் பாடல்களை பாடினதும் அவர்தான். இதுல 1951வது வருஷம் வெளியான மோகன சுந்தரம் படத்தை தயாரிச்ச டி.ஆர். மகாலிங்கம் அந்த படத்துல சந்திரபாபுக்கு வாய்ப்பு கொடுத்தாரு. இந்த படத்துல ஒரு பாட்டு மட்டும் பாடியிருந்த சந்திரபாபு அதை இங்கிலீஷ்ல பாடியிருந்தாரு. இந்த பாட்டு காட்சி படமாக்கப்பட்டப்போ சந்திரபாபு கூட நடிச்ச நடிகை சகுந்தலா தன்னை தொடாம நடிக்கணும் அப்படின்னு சந்திரபாபு கிட்ட சொல்லியிருக்காங்க. 1950 காலகட்டத்துல சாதி தீண்டாமை அதிகரிச்சிருந்த காலகட்டம் அப்படிங்கறதுனால சந்திரபாபு கிறிஸ்டின் அப்படிங்கறதுனால அவர் தன்னை தொடக்கூடாது அப்படின்னு நடிகை சகுந்தலா சொன்னதா சந்திரபாபுவோட சகோதரர் சமீபத்திய பேட்டி ஒண்ணுல குறிப்பிட்டிருக்காரு. 1927வது வருஷம் ஆகஸ்ட் 5ஆம் தேதி பிறந்த இவரு 1974 மார்ச் 3ஆம் தேதி மரணமடைஞ்சாரு. திரையில மக்களை மகிழ்வித்த சந்திரபாபுவோட இறுதிக்காலம் சோகமானதாதான் அமைஞ்சது. சந்திரபாபுவோட அப்பா ரோட்ரிக்ஸ் சுதந்திர போராட்ட வீரர். சந்திரபாபு தூத்துக்குடியில பிறந்தாரு. அவருக்கு அப்பா வச்ச பேரு ஜோசப் பனிமயதாசன் ரோட்ரிக்ஸ். அந்த பேரு எப்படி ஜே.பி. சந்திரபாபுவா மாறுச்சு அப்படிங்கிறது யாருக்குமே தெரியல. சந்திரபாபுவோட வாழ்க்கை வரலாறு எழுதியிருக்கக்கூடிய ஆசிரியருக்கும் சந்திரபாபு அப்படிங்கிற பேர் எப்படி வந்துச்சு அப்படிங்கிறது தெரியல. 1947வது வருஷம் வெளியான தன அமராவதி படத்துல சந்திரபாபு அறிமுகமானாலும் அந்த படத்துல அவரு உன் அழகுக்கு இணை என்னதை சொல்வது அப்படின்னு ஒரு பாட்டையும் பாடியிருந்தாரு. எம்ஜிஆர், சிவாஜி கோலோச்சி இருந்த திரையுலகத்துல நகைச்சுவை நடிகரா நுழைஞ்ச சந்திரபாபு அவங்களுக்கு இணையான வரவேற்பை பெற்றிருந்தாரு.